இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நட்சத்திரங்களை எப்படி ராசி கட்டத்துல அடைச்சிருக்காங்க அப்படின்றத பத்தி நம்ம பார்க்க போறோம். கடந்த பதிவுல நட்சத்திர வரிசைகளையும் அதோட அதிபதிகளை பத்தி பார்த்தோம். இந்த பதிவுல நட்சத்திரங்களை எப்படி ராசி கட்டத்துல அடைச்சிருக்காங்க அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அதாவது மொத்தம் 27 நட்சத்திரங்கள் நான் சொன்னேன், 12 ராசிகள் நான் சொன்னேன். சரிங்களா? 27 நட்சத்திரங்களை 3 3 நட்சத்திரங்களா 9 கிரகங்களுக்கு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ராசி கட்டம் நீங்க பாத்தீங்கன்னா மொத்தம் 12 ராசிகள் தான் இருக்குங்க. அப்ப 27 நட்சத்திரத்தை எப்படி நம்ம பிரிச்சு கொடுக்க முடியும்? ஒரு ராசியில வந்து பாத்தீங்கன்னா 2 நட்சத்திரங்கள் தான் வரும். அப்போ 2 ரெண்டா போட்டா 24 நட்சத்திரம் வந்துடும். மீதி 3 நட்சத்திரத்தை நீங்க பிரிச்சு கொடுக்க முடியாது. அப்ப நம்ம ஞானிகள் என்ன பண்ணாங்க, அந்த ஒரு ஒரு நட்சத்திரத்தையும் பாத்தீங்கன்னா 4 4 பாதங்களா பிரிச்சாங்க. நட்சத்திரத்தை பாதங்களா பிரிக்கிறாங்க அதுக்குள்ள. அதாவது மொத்தம் 108 பாதங்கள் வரும். அதாவது 27 × 4 108. அதே போல இந்த 108 நீங்க 12ஆல வகுத்தீங்கன்னா 9 வரும். சரிங்களா? அப்போ ஒரு ராசிக்குள்ள 9 பாதங்களை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ 2.25 நட்சத்திரம் ஒரு ராசிக்குள்ள வரும். இப்படியே நீங்க போட்டுட்டே போனீங்கன்னா மொத்தம் 12 ராசிக்கு 108 பாதங்கள் வந்துடும். அப்போ 27 நட்சத்திரத்தை நீங்க இப்படி பிரிச்சு அடைச்சிடலாம். அப்ப நம்ம ஞானிகள் வந்து இப்படிதான் வந்து பிரிச்சு அடைச்சு கொடுத்துட்டு நமக்கு போயிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு என்ன சொல்றதுங்க, அறிவுபூர்வமா யோசிச்சு செஞ்சிருக்காங்க. இதுல என்னன்னா சில நட்சத்திரங்கள் வந்து முழுமையான நட்சத்திரங்களா இருக்கும் ஒரு ராசிக்குள்ள. சில நட்சத்திரங்கள் உடைப்பட்ட நட்சத்திரங்களா வரும். சரிங்களா? அதாவது ஒரு நட்சத்திரனுடைய தலைப்பகுதி, மார்பு பகுதி ஒரு ராசிக்குள்ள இருக்கும். தொடை பகுதி, கால் பகுதி இன்னொரு ராசிக்குள்ள இருக்கும். சரிங்களா? இதுதான் உடைப்பட்ட நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? நீங்க இந்த மேல இருக்க அந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு புரியும். அதாவது மேஷ ராசியில பாத்தீங்கன்னா அஸ்வினி 4 பாதங்கள் இருக்கும், பரணி 4 பாதங்கள் இருக்கும். ஆனா கார்த்திகை ஒரு பாதம் மட்டும்தான் மேஷத்துல வரும். சரிங்களா? அப்ப மேஷத்துல அதாவது கார்த்திகையினுடைய தலைப்பகுதி மட்டும்தான் மேஷத்துல வரும். இந்த மார்பு பகுதி, தொடை பகுதி, கால் பகுதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்குள்ள வந்துடும். அப்ப கார்த்திகை 2 3 4ஆம் பாதம் ரிஷபத்துல இருக்கு. ரோகிணி 1 2 3 4 பாதங்கள் முழுமையான நட்சத்திரமா வரும். மிருகசிரசினுடைய தலைப்பகுதி, மார்பு பகுதி மட்டும் ரிஷபத்துல இருக்கும். தொடை பகுதி, கால் பகுதி மிதுனத்துக்குள்ள இருக்கும். இப்ப திருவாதிரை 4 பாதங்கள் முழுமையான நட்சத்திரமா வரும். அதே மாதிரி புனர்பூசம் 1 2 3 மட்டும் மிதுனத்துக்குள்ள வரும். புனர்பூசத்தினுடைய கால் பகுதி கடகத்துக்குள்ள நுழையும். சரிங்களா? இப்படியாக ஒரு ஒரு நட்சத்திரத்திற்கும் 9 பாதங்களா இந்த 27 நட்சத்திரத்தினுடைய பாதங்களை பிரிச்சு நம்மளுடைய ஞானிகள் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி இந்த பாதங்களையும் நீங்க மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குள்ளேயும் ஒரு ஒரு ராசிக்குள்ளேயும் எத்தனை நட்சத்திரங்கள் இருக்கு, எத்தனை பாதங்கள் இருக்குன்றது நீங்க மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா மேற்கொண்டு வரக்கூடிய வகுப்புகளுக்கு அது நிச்சயமாக உங்களுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது எல்லாமே பேசிக்கான விஷயம். இது கண்டிப்பா நீங்க வந்து மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும் இந்த விஷயத்த. இப்போ வந்து நீங்க இங்கிலீஷ் கத்துக்கிறதுக்கு எப்படி ABCD வந்து கண்டிப்பா நீங்க மனப்பாடம் பண்ணி தான் ஆகணுமோ அதே மாதிரி தான் இதுவும். ஜோதிடத்துல இதெல்லாம் பேசிக்கான விஷயம். இதெல்லாம் நீங்க வந்து மனப்பாடம் பண்ணா மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி, பலன் எடுக்கிறதுலையும் சரி உங்களுக்கு வந்து புரியும் அப்படின்னே சொல்லலாம்.